வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. ஆன்மீக ஜோதியினுடைய ராசி பலன் பகுதி 2024 ஜூலை மாதத்திற்கான பலனை பார்க்கலாம். ஜூலை மாதத்தில் மிதுன ராசிக்கு பலன் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் வரும், அல்லது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்குதா இல்லையா, இந்த தகவலை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னதாக ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? சரி, இப்போ ஜூலை மாதம் அப்படின்னும் போதே உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவான மாதம்தான். பட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு மாதம் போல் உங்களுக்கு தான் தோணும். ஆனால் உண்மையிலே அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். குறிப்பாக வேலை விஷயத்தில். வேலையில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கடந்த காலங்களில் இருந்த வேலை போயிட்டு வேறு வேலையில் இப்போ ஜாயின் பண்ணக்கூடிய நிலமையில் இருப்பீங்க. வேறு வேலை இருந்தாலும் இதை விட பெட்டராக வேறு ஒரு வேலை கிடைக்குமா, வேறு எதுலையாவது சேர்ந்துக்கலாமா, அல்லது புதுசாக ஏதாவது கடை ஓப்பன் பண்ணலாமா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இப்படி பலவிதமான யோசனைகள் மிதுன ராசியினருக்கு வரும். ஏற்கனவே மிதுன ராசி எப்படின்னா ஒரு ரெண்டு விதமான மனநிலையோடு இருப்பீங்க. இதுவா அதுவா, இதை தேர்ந்தெடுக்கலாமா அல்லது விட்டுடலாமா, இதை அப்புறம் பார்த்துக்கலாமா அல்லது உடனடியாக முடிக்கலாமா, இப்படி இந்த இரட்டை சிந்தனை என்பது உங்களுக்கு பிறவி குணம் போல். அப்போ இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் வேலை விஷயம் அப்படின்னா, வேலை இருந்தால் கூட அது உங்களுக்கு திருப்தியாக இல்லாதது போல் இருக்கும். விருப்பம் இல்லாமல் ஒரு வேலையை செய்யறது போல் ஒரு மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். ஆனால் வேலை நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். அதனால் வேலை சார்ந்து எந்த ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுத்துடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி செலவுகள் அதிகமாகுங்க, விரய செலவுகள் அதிகமாகும் மிதுன ராசியை பொறுத்தவரை. அந்த வருமானம் எப்படி வருதோ அதுக்கேற்ற வகையில் செலவு செய்ய பழகிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை கடந்த காலங்கள்ல இருந்து, அதாவது 2024 தொடக்கத்துல இருந்தே இதுவரையும் சொல்கிறேன், உங்களுக்கு விரய செலவுகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த செலவுகளை தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனாலும் முக்கியமான செலவு இது, இது பண்ணி தான் ஆகணும், இதுக்காக நம்ம செலவு செய்து தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தெளிவான திட்டமிடுதல் இருக்கணும். இந்த செலவு கண்டிப்பாக தேவையா, ஒரு 4 விதமாக நீங்கள் யோசனை செஞ்சு பார்த்து தான் ஆகணும். ஏற்கனவே நீங்கள் 2 விதமாக யோசனை செய்வீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் செலவை பொறுத்தவரை, வருமானத்தை பொறுத்தவரை முதல்ல செலவு செய்கிறீங்க அப்படின்னா இது முதல்ல தேவையா, இது அவசியம் செஞ்சு தான் ஆகணுமா, இது இல்லாமல் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சிடுங்க. அப்படின்னும் போது அந்த செலவுகளை நீங்கள் தவிர்க்க பார்க்கலாம். ஏன்னா திடீர்னு வருமானம் வரலை அப்படின்னும் போது இருக்கக்கூடிய வருமானமும் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அது கஷ்டமான ஒரு காலகட்டமாக மாறிடும். ஆகையால் வருமானத்திற்கு ஏற்ற வகையில் செலவு செய்ய பழகுங்க. சேமிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிதுன ராசியினரை பொறுத்தவரை விரய செலவுகளை தவிர்க்க பாருங்கள். சுப செலவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான செய்தி மிதுன ராசியினருக்கு வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமா வெளியூர் பயணங்கள் அமையும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகலாம். அது வேலை விஷயத்தில் நடக்கும். ஆனால் நல்லதொரு மாற்றமாகத்தான் உங்களுக்கு இருக்கும். அது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மிதுன ராசியினரே ஏற்கனவே சொன்ன சுப செலவுகள் வரும். அந்த செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கு நகை சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சொத்து சேர்க்கை வரக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குது. வரன் தேடக்கூடிய நபர்களுக்கு விருப்பமான வரன் என்பது அமையும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டதாக இருக்குது, அவங்களுக்கு குரு பலன் இருக்குதா? இப்போ உங்களுக்கு அந்த குரு பார்வை என்பது இல்லாமல் இருக்கலாம், திருமண யோகம் என்பது இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னருக்கு அந்த யோகம் என்பது இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கான உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகம் சரியாக இருக்குது, பொருத்தமாக இருக்குது அப்படின்னும் போது அதுக்கான முயற்சிகளை நீங்கள் இறங்கலாம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா அந்த முயற்சியை இப்போதைக்கு எடுக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக எடுக்கலாம். அடுத்தது பிள்ளைகள் படிப்பு விஷயம் அப்படின்னும்போது புதன் அறிவுக்காரகன், ரொம்ப அறிவை மிக அழகாக தெளிவாக வழங்கக்கூடியவர். எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து தரக்கூடிய அந்த புத பகவான் மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி தராரு. முடிவை எடுக்கும்போது உறுதியான ஒரு மனநிலையோடு இருங்க. குழப்பமான மனநிலையோடு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக அமைஞ்சிடும். அதனால் அந்த முடிவு, விருப்பமான பாடப்பிரிவு, விருப்பமான கல்லூரி, விருப்பமான இடம், இது எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்குதா? ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு சரியாக இருக்கும். ஒன்று பேரண்ட்ஸுடைய அறிவுரையை கேட்டு அதன்படி நடங்க, அல்லையா அல்லது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய டீச்சர்ஸுடைய ஆலோசனை கேட்டு நடந்துக்கோங்க. இப்படி ரெண்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பம் ஒரு குழப்பமான மனநிலையோடு இருந்து எடுத்தீங்கன்னா அது சரியாக அமையாது. குறிப்பிட்ட ஒரு நல்ல நாலேஜபிள் பர்சனுடைய அந்த நாலேஜோட அவங்களுடைய அந்த ஆலோசனையை உங்களுக்கும் ஒத்து வருதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய விருப்ப பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுங்க. விருப்பமான இடங்கள் உங்களுக்கு அமையும், வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை மிதுன ராசியினரே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆபரண சேர்க்கை என்பது இருக்கும். ஒரு சிலருக்கு பயணங்கள் அமையும். அதே மாதிரி வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிலருக்கு இந்த உடல் வலி, மனச்சோர்வு அப்படின்றது ஏற்படும். அதுக்கு முடிஞ்ச அளவு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், தியானம் செய்யுங்க, மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்குங்க. பெரியவர்களை பொறுத்தவரை கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்தனை செய்யணும், குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும், குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவாகவும் நீங்கள் செயல்படணும். உங்களுடைய மனசை ரொம்ப ரொம்ப அமைதியாக வைத்து கொள்ளணும், தேவையற்ற கோபத்தை குறைத்து கொள்ளணும். பெரியவர்களை பொறுத்தவரை எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு குழப்பமான மனநிலை என்பது இருக்கும் இந்த சமயத்தில். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். அந்த வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அல்லது ஒரு உடற்பயிற்சி செய்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்பது மாறுங்க. பெரிதளவில் உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதாவது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல விதமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் வெளியில் போயிட்டு வரும்போது வண்டி வாகனத்தில் போயிட்டு வரீங்கன்னா கவனமாக போயிட்டு வாங்க, சரிங்களா? ஆக மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதம் ஒரு நல்ல மாதம்தான்.